ஹாய் சொல்லு எல்லாருக்கும். மக்கள்ஸ், காலையில் 7 மணி ஆயிடுச்சு. நானும் என் பையனும் வந்து எங்கள் ஊர் கடற்கரைக்கு போகிறோம். அங்கே போனோம் அப்படின்னா பயலுக்கு ஒரு ஆனந்தம் வந்துடும், அப்படியே ஜாலியாக விளையாடுவார். ஸோ இவரை விளையாட வர்றதுக்காக இன்றைக்கி நான் எங்கள் ஊர் கடற்கரைக்கு தூக்கிட்டு போகிறேன். பாருங்கள், என்ஜாய் பண்ணுவார். காலையிலேயே வந்து குடும்பி கட்டி நெத்தியில் ஒரு பட்டையை போட்டுக்கிட்டு குடும்பி கட்டி பூ வச்சிட்டாரு. போமாடி போமாடி தாங்க. அப்பாவுக்கு அப்பா சரி அப்பாவுக்கு அப்பாவுக்கு போம்மா. போ நேராக கடற்கரையில் போய் சந்திப்போம் மக்கள்ஸ். மக்கள்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர் கடற்கரைக்கு வந்தாச்சு. என்னடா ஓயாமல் கடற்கரையிலே வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் கடுப்பாக தான் இருக்குது. பட் இன்றைக்கி என் பையனோட வந்து வந்திருக்கேன். அவர் அப்படியே என்ஜாய் பண்ணுவார் இதை பார்த்துட்டு. ஆனால் செம்ம காற்று, குளிர் காற்று, ஏற்கனவே தடுமம் பிடிச்சிருக்கு பயலுக்கு. ஸோ அதோடு நாங்கள் கடற்கரைக்கிட்ட வந்து நிற்கிறோம். இறக்கி விட்டோம் அப்படின்னா எப்படி ஓடுறான்னு மட்டும் பாருங்கள். இரு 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 இரு, எங்கே போகிற? ஆத்திரி ஆத்திரி ஆத்திரி, ஓட்டத்தை பாரு ஓட்டத்தை பாரு. எங்கேடா ஓடுற? அலை வந்துட முடி தங்கம். ஆ ஓடி வந்துரு ஓடி வந்துரு ஓடி வந்துரு. கடிச்சு வச்சுட்டு வர்றான் பாரு, கடிச்சு வச்சுட்டு வர்றான் பாரு. ஒத்திரி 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 ஒத்திரி. என்னப்பா அலையா எங்கடா பிடிக்கிட்டு ஓடுற? வா ஆத்திரி, அலை வந்துருச்சு அலை வந்துருச்சு, ஓடி வந்துரு ஓடி வந்துரு ஓடி வந்துரு ஓடி வந்துரு ஓடி வந்துரு ஓடி வந்துரு. கண்டிப்பாக இங்கேருந்து இவ்வளோ ஹைட்டில் என்னோட வாய்ஸ் வந்து கேட்காது. ஆனால் வந்து நீங்கள் என்னை வந்து நல்லா லாங்கில் இருந்து கழுகு பார்வை ஷாட்டில் வந்து பார்க்கலாம். கார்த்தி அங்கே பாரு, அங்கே பாரு கார்த்தி, அங்கே பாரு, அங்கே பாரு, மேலே பாரு. கைஸ், அது மாதிரி ரொம்ப நேரம் கடற்கரையில் நின்றாச்சு. இப்படியே கடற்கரையிலே நின்றுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பயலுக்கு தடுமம் பிடிச்சிரும் கூட கொஞ்சம். ஏன்னா பெரியவங்க எல்லாருமே வந்து சொல்லிட்டு போகிறாங்க, சரியான காற்று ஆல்ரெடி தடுமனாக தான் இருக்கான். ஸோ இந்த வீடியோ ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். இந்த வீடியோ நான் வந்து கண்டிப்பாக பதிவு பண்ணுவேன். எதுக்காக அப்படின்னா நாளை பின்னைக்கு என் பையன் வளர்ந்து இப்படிலாம் நம்ம என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் இந்த வீடியோ பார்ப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில். வியூஸ் போனாலும் போகலைனாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. பட் என்னோடய பையன் வந்து பார்ப்பான், அதுக்காக தான். போக மாட்டி தங்கம், வீட்டுக்கு போக மாட்டி, வீட்டுக்கு போம்மா. வாங்க டாட்டா சொல்லுங்கள் எல்லாருக்கும். டாட்டா.